ஹாய் ஹலோ கைஸ், நான் உங்கள் பிஜிஎஸ் ஆனந்த். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நம்ம பிஜிஎஸ் ஆனந்த் சேனலில் பார்ட் ஒன்லேருந்து பார்ட் இருபத்தி மூணாவது பார்ட் வரைக்கும் நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ தொடர்ந்து நம்ம பிஜிஎஸ் ஆனந்த் சேனலில் போய் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைபரும் பண்ணிடுங்க மக்களே. உங்களுடைய ஆதரவு தான் எனக்கு மிகப்பெரிய ஒரு பேராதரவு. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்களை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். விவசாயம் பண்ணவங்களுடைய வழிகளையும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருப்பேன். இன்றைக்கி என்னது அப்படின்னா, இதெல்லாம் கடந்து அடுத்தது விவசாயம் பண்ணது எல்லாமே எனக்கு ஃபெயிலியர் ஆகிட்டு, அப்போ நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது, சரி நம்ம அடுத்தது என்ன செய்யணும்னா, சரி நமக்கு வேறு வழியே இல்லை. ஏன்னா இங்கே லோக்கலில் விவசாயம் பண்ணிவிட்டு நம்ம ஃபெயிலியர் ஆகிட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்த இடத்துல வேலை பார்க்கணுன்னா நமக்கு அந்தளவுக்கு பணம் இருக்காது. ஸோ நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உண்மையிலேயே மனவேதனையில் இருந்தேன் மக்களே. ஏன்னா நம்ம வாழ்க்கையிலேயே நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணியிருப்போம். நான் இப்போவும் திருப்பி திருப்பி இந்த பார்ட் ஒன்லேருந்து பார்ட் இருபத்தி மூணாவது பார்ட் வரைக்கும் விவசாயத்துக்குன்னு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறது நான் எனக்கு விவசாயம்னே தெரியாது மக்களே. ஃபஸ்ட்லாம் விவசாயம் பண்ணும்போது பஸ்ஸில் ட்ராவலிங் பண்ணிகிட்டு இருப்பேன். நான் என்னுடைய பிஜி காலேஜ், அதாவது நான் எம்பிஏ படிக்கும்போது பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது விவசாயம் பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு அது என்னென்னே தெரியாது. ஏன்னா நம்ம காலேஜ் படிச்சிருப்போம், அடுத்தது நம்ம கம்பெனியில் வேலை பார்க்கணும் அப்படி தான் நம்ம நினச்சிருப்போம். அப்படி நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்களாம் நெல் நெல் ஏன்னா நான் நெல் சைடு, அது மெயினில் போகும்போது நெல் இது பண்ணுவாங்க, நெற்கதிர்களுக்குள்ள நெல்லுக்குள்ளே அந்த வயலுக்குள்ளே இருப்பாங்க. எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஆனால் ஒரு ஆசை இருக்கும், சரி நம்ம இதிலேருந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த நெல்மணிகள்லாம் எப்படி வருது, அதெல்லாம் நான் கொஞ்சம் யோசித்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சி, அவங்க அதெல்லாம் எப்படி உருவாகுது, நெல்மணிகள் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன செய்வேன் அப்படின்னா அதை பார்த்துட்டு கொஞ்சம் ரசிச்சுட்டே போயிடுவேன். ஆனால் இப்போ தான் தெரியுது, இதே காலகட்டத்துலேயும் நம்ம விவசாயம் பண்ணுறதுலாம் ஈஸியாக நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நான் என்ன நினைப்பேன் அப்படின்னா, என்னுடைய காலத்துலேயும் நான் என்ன நினைப்பேன் தெரியுமா, என்னுடைய காலத்துலேயும் நான் கண்டிப்பாக விவசாயம் பண்ணணும். ஏன்னா என்னுடைய எங்கள் எங்கள் வீட்டில் என்னுடைய அப்பா இருக்காங்க, அம்மா அவங்கள என்னுடைய அப்பா அம்மா எல்லாருமே விவசாயம் பண்ணாங்க. ஆனால் என்னுடைய அம்மா தான் விவசாயம் இன்றைக்கும் அவங்களால முடியலனாலும் கூட என்ன விவசாயம் பண்ணி தான் படிக்க வச்சாங்க மக்களே. இது நான் பெருமைப்படுறேன். ஒரு நம்மளுடைய அம்மா, என்னுடைய அம்மா விவசாயம் கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணி ஒரு இடத்துல போய் விவசாயத்து இடத்துல போய் வேலை செஞ்சு அந்த இடத்துல என்னை படிக்க வச்ச இதனால் நான் படித்தேன். இன்றைக்கி நான் படித்ததுனால நான் ஒரு நல்லா படிச்சிருக்கேன் அப்படின்னு இருப்பேன். ஆனாலும் நான் ஒரு நல்ல கம்பெனிக்கு போய் நான் வேலை பார்க்கலாம். நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, நம்ம அம்மா பட்ட கஷ்டத்தை நானும் படணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் என்ன செஞ்சுருக்கேன்னா, இப்போ நான் விவசாயத்தை கற்றுக்கிட்டு அதுவும் நாலு வருஷம் நான் விவசாயத்தில் இருந்து நிறைய விஷயத்தை நான் கற்றுக்கிட்டது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா விவசாயம்னா இன்னும் நிறையா இருக்குது. நான் ஒரு பர்சன்டேஜ் தான் நான் கற்றுருக்கேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா விவசாயம் என்பது ஏகப்பட்ட விவசாயங்கள் இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையுமே ஒவ்வொரு இது இருக்கும். நெல்மணிகள் ஒரு விவசாயம், இந்த விவசாயத்திலே நிறைய இருக்குது மக்களே. ஆனால் ஒவ்வொரு விவசாயத்தையும் நம்ம புதுசாக உருவாக்கி கொண்டு வரணும்னா ரொம்ப நாட்கள் ஆகும்.
என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரே ஒரு விவசாயம் பண்ணியிருக்கேன் மக்களே. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. இன்றைய நாளில் என்னால் முடியாதது நிறைய பேர் என்ன விமர்சித்தாலும் சரி, நிறைய பேர் கிண்டல் பண்ணாலும் சரி, எதையும் நான் பெருசாக எடுத்துக்கிட்டே பெருசாக எடுத்துக்கிட மாட்டேன். என்னுடைய வாழ்க்கையிலும் என்னால் முடியும் அப்படி நான் தன்னம்பிக்கையோடு இருந்தேன். கண்டிப்பாக என்னுடைய வாழ்க்கையில் நான் ஒரு பெரிய ஆளாக மாறுவேன்னு சொல்லி ஒரு பெரிய தன்னம்பிக்கையாக இருக்கேன் மக்களே. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய விமர்சனங்கள், நிறைய கேலிகள்லாம் வரும், பண்ணுவாங்க. அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிட மாட்டேன். அப்படி இருக்கும்போது விவசாயம் பண்ணி ஃபெயிலியர் ஆகி அடுத்தது என்ன படிக்கும்போது நான் வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா, சரி நம்ம எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் ஒரு இடத்துல போய் வேலை புதுசாக தேடணும்னா ரொம்ப கஷ்டம் மக்களே. என்னோடய வாழ்க்கையெல்லாம் நிறைய கஷ்டப்பட்டேன். நிறைய எப்படின்னா ஒரு வேலை கேட்கணுன்னா நம்ம நண்பர்கள் இருக்காங்க. ஏன்னா நண்பர்கள் நல்ல நண்பர்கள்லாம் இருக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் யாரெல்லாம் நம்ம நேசிக்கிறோமோ அவங்களாம் நம்மளை விட்டுட்டு போகும்போது அந்த வலிகள் இருக்குது தெரியுமா? ஒரு நல்ல நண்பனை நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்னா நம்ம கூட எப்போவுமே இருப்பான். நம்ம என்ன திட்டுனாலும் அவன் பெருசாக பெருசாகவே எடுத்துக்கிட மாட்டான். ஆனால் நம்ம கூட எப்பொழுதுமே சப்போர்ட்டிவாக இருப்பான். அவன் தான் ஒரு நல்ல நண்பன் மக்களே. ஒரு நல்ல நண்பனாக இருக்கிறான் அப்படின்னா அதான் ஒரு நல்ல நண்பன். என்னுடைய வாழ்க்கையிலையும் எனக்குன்னு ஒரு நல்ல நண்பன் இருந்தான். ஸோ அந்த நல்ல நண்பன் இன்றைக்கும் ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக இருக்கிறான். ஏன்னா நான் என்ன கோவப்பட்டாலும் சரி, நான் என்ன விமர்சித்தாலும் சரி, நான் என்ன திட்டினாலும் சரி, ஒரு நல்ல நண்பனை எனக்கு இப்போவும் எனக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கிறான்னா எனக்கு பெருமையாக இருக்குது. நான் ஒரு நல்ல நண்பனை என்னோட கூட வச்சுருக்கேன் அப்படின்னு. ஸோ இந்த காலகட்டத்தில் நான் நிறைய டைம்லலாம் நான் கவலைப்பட்டு நிறைய டைமில் டிப்ரெஷனாக இருக்கேன். ஏன்னா வாழ்க்கையில் வீட்டில் எல்லோரும் திட்டுவாங்க. ஏன்னா நம்ம ஒரு வேலைக்கு போகல அப்படின்னா எல்லாருமே திட்டுவாங்க. ஸோ அதெல்லாம் திட்டுனாலும் என்னோடய வாழ்க்கையில் நான் ஒரு பெரிய ஒரு பெரிய டிப்ரெஷன் தான். ஏன்னா பெரிய டிப்ரெஷன் ஆகி அதிலேருந்து ஐயோ ஏன்னா வீட்டில் ஒரு கரை இது பண்ணுவாங்க, வேலைக்கு போகலையான்னு சொல்லுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஒரு கரைக்கு சிரிப்பாங்க, அதெல்லாம் இருக்குது மக்களே. பட் அதெல்லாம் தாண்டி தான் என்னுடைய வாழ்க்கையில் நான் ஒவ்வொரு நாட்களும் நான் அடியெடுத்து ஒவ்வொரு வா ஒவ்வொரு நாட்களும் நான் கடந்து வந்துக்கிட்டே இருக்கேன். ஸோ இந்த பார்ட் இருபத்தி நான்காவது பார்ட்டு ஒரு நல்லபடியாக நிறைய விஷயங்கள் அவங்க கூட சொல்லியிருப்பேன். இருபத்தஞ்சாவது பார்ட்லேருந்து என்னுடைய வாழ்க்கையில் நிறைய விமர்சனங்கள், நிறைய கேலிகள் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. திருப்பி இருந்தாலும் நான் இது முடிஞ்சதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையில் அடுத்த லெவலில் நான் என்னெல்லாம் இது பண்ணேன், எடிட்டிங் நான் எவ்வளோ தூரத்துக்கு நான் கஷ்டப்பட்டு பண்ணேன், எடிட்டிங் நான் எதனால் சூஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுற மக்களே. ஸோ நம்ம பிஜிஎஸ் ஆனந்த் சேனலை இந்த பார்ட் இரு இருபத்தி நான்காவது பார்ட் வரைக்கும் பார்த்ததற்கு மிகப்பெரிய ஒரு நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோ நம்ம பிஜிஎஸ் ஆனந்த் சேனலை நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நோட்டிஃபிகேஷன் சிம்பிளாக எப்போவுமே ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும் மக்களே. உங்களுடைய ஆதரவு தான் எனக்கு மிகப்பெரிய ஒரு பேராதரவு. ஸோ தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுங்க. சரியா மக்களே? டாடா பாய்.